ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது மொலினா தேரா துபாய்ங்க. ஹஜ்ஜி பெருநாளுக்காக சூப்பர் சூப்பர் ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன்லாம் இவங்கள்ட்ட வந்திருக்குதுங்க. அதில் ஒன்று வேர்ல்டு ஃபேமஸ்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அது பேருக்கு ஏற்ற புடவை தாங்க. சூப்பராக இருக்குது, சூப்பர் பேட்டர்ன்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது இல்லாமல் சிந்தனைன்னு சொல்லிட்டு ஒரு சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. அது இல்லாமல் லேஸ் மினுக்கு சாரீஸ் கலெக்ஷனுமே இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொலினால அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனலோட இணைந்துருங்க. Back to back video ready ஆகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கே உள்ள சாரீஸ் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அதோட விபரத்தை தெரிஞ்சுக்கலாம். அதாவது கொரியருக்கு எவ்வளோ சார்ஜ், இந்த சாரீஸோட விலை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் இந்த ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இவங்களோட லொக்கேஷன், இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது இந்த ஹஜ்ஜி பெருநாளுக்காக. ஸோ நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன கலெக்ஷன் வந்திருக்கு ஹஜ்ஜி பெருநாளுக்காக?
வாங்க, ஹஜ்ஜி பெருநாளைக்காக ஒரு புதிய டிசைன் ஒன்று வந்திருக்குது.
அப்படியா?
ஆமாம், இந்த மாதிரி டிசைன் ஒன்று வந்திருக்கு பாருங்க.
என்ன பேர் பாய் இதுக்கு?
இது டிசைனை பாருங்க முதல்ல, சூப்பராக இருக்குது.
அருமையான டிசைனாக இருக்கா.
இதில் இதில் எப்படி சொல்றேன்னா, இப்போ புது டிசைன் எப்படின்னா இதில் ஜரியிலேயே அது வெளில பூ போட்டு வந்திருக்கு, அதிலே ஃப்ளவர் வந்திருக்கு இதில்.
ஃப்ளவர் வந்திருக்கு. ஆமாம் இது ஆமாம் இது புதுசாக இருக்குதே.
ஆமாம், இதில் இதில் ஒரு அஞ்சு கலர் வந்திருக்குது.
அப்படியா? இது என்ன இது என்ன இதுக்கு பேர் இருக்கா அதுக்கு?
மூணு டிசைன் மூணு டிசைன் இருக்குது. ஆ, பேர் இருக்குது இதுதான்.
ஆ, இது நல்லா இருக்குது பாய். இதில் சேட்டின் துணியும் கொடுத்துருக்காங்களாட்டுங்க.
ஆமாம், சாட்டின் வித்து சாட்டின் இருக்குது.
இதில் எல்லாத்துக்கும் சேட்டின் இருக்காட்டுங்க.
எல்லாத்துக்கும் கீழே சாட்டின் இருக்குது. இந்த ஜரி ஊடால ஊடால சாட்டின் இருக்குது.
அது சரி சரி, நல்லா இருக்குது. ஆ ஆ.
அதனால இதில் புது டிசைனாகவும் இருக்குது. இப்போ மக்கள் நிறைய இப்போ போயிருக்குன்னா நிறைய அதிகமாக ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க.
இது என்ன ரேஞ்சு பாய் இது?
இது வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு.
ஆமாம், ஒன் சிக்ஸ்டி டூ தான். நல்லா இருக்கும்.
அந்த இது அதாவது நம்ம மதுரை மல்லி வந்துச்சு அந்த ரேஞ்சு.
ஆமாம், இதுக்கு பேர் சிந்தனைன்னு பேர் இது.
ம், சிந்தனை.
ஆமாம்,
அது சரி அது பேர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா பாய்?
சிந்தனை. ஆமாம், டிஃப்ரெண்டான பேர் இது. இந்த பாருங்க, இது வந்து மொலினா கலெக்ஷன். இது வேற எங்கேயும் கிடைக்காது.
ஆ, மொழினால மட்டும்தான் கிடைக்கும், எங்கேயும் போய் தேடாதீங்க வெயில் நேரத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் இதில் எத்தனை அஞ்சு கலர் இருக்கா பாய்? எத்தனை டிசைன் இது?
இதில் ஒரு மூணு டிசைன் இருக்குது.
ஆ, அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது.
அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு கலர் இருக்கு.
சரி சரி.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஆ ஆ இதெல்லாம் நல்ல கலராக இருக்குதா பாய்?
நல்ல புது புது கலரும் வந்திருக்கு நிறைய.
நிறைய வித்திருச்சாட்டுக்கா.
இப்போ போயிட்டு இருக்குது இப்போ.
ஆ, அஜிப்ப நாளுக்காக போயிட்டு இருக்குது நல்லா.
இன்ஷா அது அஞ்சு நாளைக்கு அது உங்கள் பொண்ணு நான் ஃபாஸ்ட்டாக போகும்.
ஆமாம். ஆ,
நீங்கள் காலையில் வந்ததுனால இப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் குறைய இருக்குது.
ஃப்ரீயாக இருக்கு. அதுக்கு தான் நான் காலையில் வந்தது.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துச்சுன்னு சொன்னால் கூட்டம் கூடிடும்.
ஆ, அதுக்கு தான் நான் காலையிலேயே வந்தது.
ஆமாம், இன்னைக்கு நாளைக்கெல்லாம் ஃபுல் கூட்டமாக இருக்கும்
ஆ, ஏன்னா இப்போ இப்போ முடிவு போதில் இந்த வாரத்தோட எல்லாம் ஊருக்கு போகிறவங்க இருக்காங்க.
கண்டிப்பாக.
ம்,
இந்த மாதிரி பாருங்க. இதில் இன்னும் ரெண்டு ஒரு ஐட்டம்ஸும் வந்திருக்கு. இதில் காட்டுறேன்.
என்ன அது காட்டுங்க பாய் மக்களுக்கு.
அதில் நூற்றி அஞ்சுக்கு ஒரு ஐட்டம் வந்திருக்கு.
அது சரி, மெலிஸ் இது.
மெலிஸ் கம்பி இது.
அது சரி, அது சரி. நூற்றி அஞ்சு இது.
நூற்றி அஞ்சு.
ஆ, இதுவும் புதுசாக வந்தது.
கண்டிப்பாக.
நல்லா இருக்குதா? இல்லை முடிச்சு வச்சிருக்கீங்களே பாய்.
இப்போ வரணும்ல, நம்ம மக்களுக்காக வந்து பெருநாள் வருதுல்ல, எல்லாத்துக்காக கண்டிப்பாக கொடுக்கணும்ல.
ஆ சரி, அது சரி. ஆ ஆ இது நல்ல டிசைனாக இருக்கு பாய். எதான் சீக்கிரமாக போயிடுச்சு ஆட்டுக்கு.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்குதுல்ல, ரொம்ப குயிக்காக போகிற ஐட்டம்ஸ் இதெல்லாம்.
ஆ ம்
இந்த நூற்றி அஞ்சு ஐட்டம்ஸ் ஒரு நாள் வராமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்திருக்குது. இப்போ ரொம்ப நாள் வரல இது.
அது சரி, கொஞ்ச நாள் வரல அது. அது சரி, அது சரி. இப்போதான் உடைக்கிறீங்க வேற. இதெல்லாம் நல்ல கலராக இருக்கா?
டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இது.
ம் ம் லோ ரேஞ்சில் கேட்குறவங்களுக்கு நல்ல கலெக்ஷன் இது.
ஆமாம், லோ லோ ரேஞ்சில் கேட்குறவங்களுக்கு இப்போ வந்திருக்குது இப்போ.
ஆ
ஆமாம், ஒரு நாள் லோ லோ ரேஞ்ச் வராது, எல்லாம் ஹை ரேஞ்ச்லேயே வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆ
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு லோ லோ ரேஞ்சில் ஒன்று கொடுத்துருவோம் அப்படின்னு.
ஏன்னா மக்கள் அதான் கேட்குறாங்கல்ல.
கண்டிப்பாக.
இது மூணு லைன் வந்திருக்குது.
ஆமாம், த்ரீ லைன் ஒரு கீழே உங்களுக்கு மேலே.
ஆ
இதில் இதில் இதுலேயும் ஒவ்வொன்றையும் அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது. இதில் எல்லாத்துலையும் அஞ்சு அஞ்சு கலர் வருது.
எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலர் வச்சுருக்கீங்க. ஆ அது சரி, அது சரி, சரி.
அதனால பாருங்க, நல்லா இருக்குது.
எல்லாம் ஹஜ்ஜி பெருநாளுக்காக ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குது பாருங்க.
நிறைய வந்திருக்கு, அப்படியே பாருங்க.
ஆ ஸ்டோன் வச்சு தரீங்களா பாய்?
இல்லை, ஸ்டோன் வச்சு கொடுக்குறது. இது ஸ்டோன் வச்சா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
அது சரி, அது சரி, அது சரி.
இதில் இதில் ஸ்டோன் வச்சிங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இது ஸ்டோன் வைக்காமல் நூற்றி அஞ்சு.
ஆ சரி. ஆனால் ஸ்டோன் வைக்க டைம் வேணும் கொஞ்சம்.
ஆமாம், ஒரு இன்னைக்கு கொடுத்தீங்க நாளைக்கு twenty four hours time.
இல்லை Twenty four hours வேணும்.
ஆமாம், இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு சா காலைல வாங்கி
நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க உடச்சி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக
சரி சரி. ரெடியாகவும் இருக்குது நம்மள்ட்ட.
ரெடியாக உள்ளதும் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அதுக்கு ரெடியாகவும் இருக்குது.
ஆ
இப்போ கொஞ்சம் எனக்கு இந்த டிசைன் பிடிக்கும், அந்த டிசைன் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கும்போது இந்த டிசைனை வச்சு மாற்றி கொடுத்து மாற்றி கொடுத்து
ஆ மாற்றி கொடுத்துருவீங்க கொடுத்துருவீங்க. சரிங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேணாம், டைம் வேணாம்.
கண்டிப்பாக வேணும்.
சரி சரி.
இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. மக்கள் வந்து இப்போ பார்ப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓகே சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். என்ன பாய் பிரிக்கிறீங்க?
அலைக்கும் பாய். அதான் சொன்னேன்ல, இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன், வேர்ல்டு ஃபேமஸ்
ஃபேமஸ் இது.
ஆ
இப்போதான் வந்து இறங்குது. சுட சுட உடச்சி போட்டுக்கிட்டே இருக்குது.
அப்படியா?
ஆமா, மொத்தம் மூணு டிசைன், பதினஞ்சு கலரு.
அது சரி.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ
இருந்தாலும் ரோலோட பாருங்க, சுட சுட இப்பதான் வந்திருக்கு. இப்பதான் அதான் போட்டுக்கிட்டு இருக்கேன் உடச்சி.
அது சரி, அது சரி.
நீங்க வந்ததும் ஒரு காட்டனை உடைச்சாச்சு உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக.
ஆ
பேரோட இருக்குது, மொலினா கலெக்ஷன், வேர்ல்டு ஃபேமஸ்.
வேற எங்கேயும் கிடைக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கம் சலாம். வாங்க பாய், வாங்க பாய், வாங்க.
என்ன சாரீஸ் வந்திருக்குது?
இப்போ புதுசாக கலெக்ஷன் வந்திருக்குது. இப்போ அஜிப் நாளைக்கே ஸ்பெஷலாக இறக்கிருக்கோம்.
ஆ சரி.
வேர்ல்டு ஃபேமஸ்ஸு புடவை பேர்.
புடவை பேர் வேர்ல்டு ஃபேமஸா?
ஆமாம், புடவை பேர் வேர்ல்டு ஃபேமஸ்.
அது சரி.
வேர்ல்டில் உள்ள எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்த சேலை தான். அதுக்கு தான் பேரே வேர்ல்டு ஃபேமஸ்ஸு.
அப்படியா? அப்படியா?
இது இருந்துட்டு ஆக்சுவலாக இருந்துட்டு அஞ்சு கலர் வரும், மூணு டிசைனு, மொத்தம் பதினஞ்சு கலர் இருக்குது.
அது சரி.
அதில் இது ஒரு டிசைன்.
ஆ ஆ. ம் ம் ம்.
இதில் மெயினாக இருந்துட்டு இந்த ஜரிகை தான் ஃப்ரண்ட்ல வருதுல, இந்த ஜரிகை இருந்துட்டு ஃபுல்லாக வரும்.
அது சரி. ம் ம்.
இதில் ஒரு இப்போ பதிமூணு ஏழு வரும். அதில் ப இதில் எட்டு, அதில் எட்டு, பதினாறு ஜரிகை வரும் மொத்தம்.
அது சரி, அது சரி.
மேலே பெரிய பட்ட ரெண்டு வரும். இதில் மொத்தம் மூணு டிசைன், மூணு டிசைனையும் காட்டுறேன் பாருங்க.
ஆ.
இது ஒரு டிசைன், இது அதுலேயே ரெண்டாவது டிசைன்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் பிளைனில் கலர் கொடுத்துருப்போம் ஃபுல்லாக. இது டபுள் ஃபூ வேற கலராக கொடுத்துருப்போம், ரெண்டு கலராக வரும் மேலே.
அது சரி. ஆ ஆ ஆ.
இதில் மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வரும்.
அது சரி, அது சரி.
ஆமாம், டார்க் லைட்டு. இது ஒரு டிசைனு.
ம்.
இதுலேயே மூணாவது டிசைன் இது. இது மூணாவது டிசைன் அதில்.
இல்லை, ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்காட்டுக்குது.
ஆமாம், இது எப்படின்னா டபுள் கலர் வரும் பார்டர்லயே, ரெண்டு கலர் பார்டரு, கலர் கலராக இருக்கும்.
ஆ ஆ.
எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலர் வச்சிருப்போம்.
பார்க்கவே அழகா இருக்கா பாய்.
ஆமாம், டபுளும் சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயும் கலரும் அப்படிதான் புது புது கலராக இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் அதில் உள்ள கலர்ஸ் இது எல்லாமே அப்படியே வரும்.
ஆ ஆ ஆ.
கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
பா பார்க்கவே அழகா இருக்க.
எல்லாமே வராத ஒரு கலருக்கோ வராத டிசைன். இந்த கம்பி வித்தியாசமாக கொண்டு வந்திருக்கு இந்த தடவை அஜிப்ப நாளைக்கா.
ஆ ஆ. இது என்ன ரேஞ்ச் பாய்? ஒன் நைன்ட்டி ஃபோரா? இது என்ன ரேஞ்சு?
இது நூற்றி தொண்ணூற்றி நாலு திரம்ஸு சாரி.
திரஹம்ஸ். ஆ ஆ.
இதோடைய கலர்ஸ்லாம் பாருங்க, ஒன்று ஒன்றையும் போடுறேன். எல்லாமே மிக்ஸ் ஆகி எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர், டிஃப்ரெண்ட் ஜரிகை.
ரொம்ப அழகா இருக்கு. ம்.
இது ஃபுல்லாக இருந்துக்கிட்டு எல்லாருமே கேட்ட ஜரிகை. இந்த ஜரிகை இருந்துக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு, போன நோம்புல என்னமோ வந்ததுலேருந்து எல்லாரும் ஃபோட்டோ வச்சு இதே வேணும் இதே வேணும்னு ரொம்ப பெரிய நேற்றே வரையும் கேட்டு தான் போனாங்க.
ஆ ஆ. அதுக்கு அப்படியா?
அதுக்காக புதுசாக இப்போ நம்ம தனியாக ஸ்பெஷலாக போட்டு மொலினா கலெக்ஷன் போட்டு நம்ம புக் பண்ணி சொந்தமாக இதுக்கு ஒரு வருஷம் மெனக்கட்டு நம்ம எடுத்திருக்கோம்.
ஆ ஆ. நல்லா இருக்கு பாய்.
அதே மாதிரி வந்ததுலேருந்து அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. இந்த ரெண்டு நாளாக ஓடிட்டு இருக்குது.
ம் ம்.
வந்ததுலேருந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. சரி சரி போக போனால் இந்த மாசத்துலேயே முடிஞ்சிரும் போல தெரியும், அந்த அளவுக்கு இருக்குது.
உண்மையில நல்லா இருக்குது. ஆ. இப்போ ரெண்டாவது நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும்.
ஆமா, மறுபடியும் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்ஷால்லா நம்ம அடுத்த சீசன்ல தான் மறுபடியும் மறுபடியும் எடுப்போம்.
ஆ ஆ ஆ.
மக்கள் விரும்பிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கிடுவோம்.
ஆ சரி அது சரி சரி.
இதுலேயே வேற மாடல் மாற்றி எடுக்கணும், மறுபடியும் எடுக்கணும் அடுத்த தடவை இன்ஷால்லா.
ஆ ஆ. ஆ நல்லா இருக்குது.
அடுத்தது பார்ப்போமா?
பாருங்க.
இது முடிஞ்சு இப்போ அடுத்து இன்னொரு ஐட்டம் வந்திருக்குது.
சரி.
இந்த ஒரு நிமிஷம்.
வேற என்ன கலெக்ஷன் இருக்கு பாய்?
ஆ வாங்க, இது ஒரு டிசைன்ஸ் இப்போ ஸ்பெஷலாக வந்திருக்குது. இது பேர் வந்துட்டு சுட்டி கண்ணம்மா.
சுட்டி கண்ணம்மா. சரி சரி.
ஐவா சுட்டி கண்ணம்மா.
ஆ ஆ அது சரி அது சரி.
இது நூற்றி தொண்ணூறு கிராம்ஸு. இதுவும் ஒரு வித்தியாசமான டிசைனு. ஃபுல்லாக ஜரிகை தெரியும். இதில் பூ மாறி மாறி வரும்.
ஆ அது சரி
இதுலேயும் அஞ்சு கலர் வந்திருக்கு, மூணு டிசைன் இருக்குது.
சரி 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 சரி.
இதுவும் நல்லா இருக்கு. இதையும் நீங்கள் பார்க்கலாம். இதுலேயே கலர்ஸ் காட்டுற பாருங்க. இது ஒரு கலர்ஸ். இதில்
ஆ
இதில் நிறைய உங்களுக்கு மாடல் மாறி மாறி நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு டிசைன்ஸு.
சரி சரி சரி.
எப்பவுமே வந்து வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது கலர்லாம்.
ஆ
ஆல்மோஸ்ட் எல்லா கலரும் ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஆ ஆ
டிசைன் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஜரிகை டிஃப்ரெண்ட் இருக்கும். மாடல் மாற்றி மாற்றி தான் நம்ம போடுவோம். எப்பவுமே ஒரே மாதிரி வராது.
வராது. சரி சரி சரி.
நம்ம கடையில் எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டு ஒரே மாதிரி இருக்கும்பாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தெரியும்.
ஆ அது டெய்லி கட்டுறவங்களுக்கு தெரியும் அதெல்லாம்.
ஆனால் ஆ தெரியும், எனக்கு தான் நமக்கு தான் தெரியும்.
ஆ ஆ
இதை நம்ம பார்த்தோமா பார்க்கலையாண்டு.
இல்லை லேடிஸுக்கு தெரியும் அது.
ஆ லேடிஸுக்கு தெரியும்.
ஆ
கலர் ஒரே மாதிரி தெரியும். ஆனால் டிசைன் பூவு கம்பிலாம் மாறி வரும்.
ஆ
அதுலேயே இது ஒரு டிசைன் சுட்டி கண்ணம்மாவிலேயே. இது வேற டிசைனு, அது வேற டிசைனு.
இதை வழக் ஆ அது சரி.
இதுலேயும் கலர்ஸும் இருக்குது.
இதை வழக்கமாக வாங்குறவங்களுக்கு தெரியும் இது புது டிசைனா பழைய டிசைன்.
ஆமாம்மா, அதே மாதிரி தான் எப்போ உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ
அதுலேயே இது வேற டிசைன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைன், டிஃப்ரெண்ட் கலரு. அதை இதையும் காட்டுங்க. இதுல ஒரு அஞ்சு கலர் வரும்.
அது சரி அது சரி.
இது வேற பூ.
ஆ
மொத்தம் மூணு டிசைன்லேயே அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது.
எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலர் வச்சுருப்பீங்க.
ஆமா, இது பேர் சுட்டி கண்ணம்மா, நூத்தி தொண்ணூறு கிராம்ஸு.
ம் சரி சரி.
இதுலயும் அஞ்சு கலர் இருக்கு. இதுல இது ஒரு டாப் கலரு. இது ஃபாஸ்டா போயிட்டு இருக்க கலரு.
ஆ
பிளாக்கு ரெட்டு மிக்சிங்கு,
ஆ
அது ஒரு கலர் இருக்குது. சில நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணாங்கன்னு வைங்களேன், ஃபோட்டோஸ் வேணாலும் அனுப்பிச்சி விடுவோம்.
ஆ அனுப்பிச்சி விடுவீங்க.
சில பேர் சொல்கிறாங்க வீடியோஸில் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, திரும்ப இருந்துக்கிட்டு நாங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க.
கிளியர் இல்லை. ஆ
வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணோம்னா நம்ம அதில் உள்ள பதினஞ்சு கலருமே நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம்.
இந்த இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பர். ஆமாம்
பதினஞ்சே அனுப்பிச்சாங்கன்னா அதுலேருந்து அவங்க செலெக்ஷன் பண்ணி வந்து எடுத்துக்கலாம், வீட்டுக்கு அனுப்பிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது.
சரி. உங்கள் கொரியரும் அனுப்புவீங்க.
கொரியர் அனுப்புகிறோம், இந்தியாவுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்றோம்.
ஆ ஆ அதை வச்சுருக்கீங்க.
ப்ளஸ் இதில் ஸ்டோன் வச்சு கொடுக்குறோம். நம்ம எல்லாம் ஆமாம் ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறோம். இதே போல செலெக்ஷன் பண்ணாலும் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுப்போம். ஸ்டோன் வச்சது நம்மள்ட்ட இருக்குது, இதையும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ சரி சரி.
எல்லா வசதியுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம் இன்ஷால்லா. கஸ்டமருக்கா வாங்க கா பார்க்கலாம்.
ஆ சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸ்லாம்.